சின்ன பிள்ளைகளுக்கு தானே இது செய்யறேன்.
ஓ.
கலர் கலரா இருந்தா தான் பார்க்க விருப்பம். தோடம்பழம் முட்டாசுண்டா கலர் கலரா இருக்கும், தோடம்பழத்துல சுளமாயிரு இருக்கும்.
ம். ஓ.
அதான் தேங்காய் அல்வாவுக்கு தேவையான எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்.
ஓ.
சீனி, பட்டர்,
பாருங்க எப்படி இருக்கு.
எல்லா இடம் கலந்து விடுவோம்.
கலர் மாறுதுன்னு
ஓ, பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு அல்வா.
நம்மளோட இயற்கையாக நம்ம வீட்டுகளில் செய்கிற இந்த கிராமிய சாப்பாடுகளும் அழிஞ்சு கொண்டே போகுது. அது மாதிரி சிற்றுண்டி வகைகளும் அழிஞ்சு கொண்டே போகுது அதோட சேர்த்து. வணக்கம், நான் உங்களைங்க. இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோட நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். சமையல் வீடியோக்குள்ள அவ்வளோ பெரிய சமையல் இல்லை, ஒரு சின்னதாக ஒரு சிற்றுண்டி. என்ன சிற்றுண்டி வீடியோக்குள்ள அல்வா, தேங்காய் பூ அல்வா நாங்கள் செய்ய போகிறோம். அம்மாட்டையோ இல்லை அப்பாட்டையோ சண்டை பிடிச்சி 50 காசை வாங்கிட்டு ஒரு இடம் நம்ம கடையாக தான் இருக்கும். அந்த கடைக்கு ஓடி போனோடனே நிறைய வகையான அல்வா அடிக்க இருக்கும் அந்த போத்தலில். அப்போ அந்த போத்தலில் இருக்கிற ஒரு அந்த போத்தலில் இருக்கிற அந்த ஒரு அல்வா தான் நாங்கள் செய்ய போகிறோம். அந்த அல்வாவோட பேர் என்ன? இது தேங்காய் பூ அல்வா.
தேங்காய் பூ அல்வா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்க தெரியா?
அப்போ
முதல் இலங்கையில ஃபேமஸான ஒரு ஸ்வீட் அதுதான். 6 வகுப்பு போறண்டாலும் சரி அதை தமிழ் போவாங்க.
<laughs>
அம்பசத்துல இருந்து 1 ரூபா வரைக்கும் நாங்க வேண்டிக்கோம்.
ம்
நாங்க வகுப்பு போகல அம்பசமும் வித்தது, அப்புறம் 1 ரூபாவும் வித்தது.
ம் ம்
கலர் கலர் அரைக்கும், பாக்குறதுக்கு ஒரு விருப்பம் வரும். இப்ப வருது என்ன தெரியா, வந்தாலும் விலை கூடுதல் அரைக்கும்.
எங்களோட ஊரில் இந்த சரவணமுத்து ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் கடை வச்சிருந்தவர். அவர் கடையில் நாங்கள் இப்போ பள்ளி போகக்குள்ள சின்ன வயசுல எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்பயும் சின்ன வயசுல போத்தல்ல முன்னுக்கு அவர் கடைக்கு முன்னுக்கு இருக்கிற சாமான் தான் போத்தல்ல அப்படி முன்னுக்கு இருக்கும் அந்த நைஸும் நைஸு அந்த அல்வா
அல்வா, அப்புறம் நைஸ் அல்வா, அப்புறம் புளியம்பழ டொவி, இந்த புளியம்பழ ஜேம் பக்கெட்ல இருக்கு, அதெல்லாம் தான் எல்லாரும் வேண்டிட்டு போறேன்.
அப்போ எல்லாமே அது முன்னுக்கு இருக்கும். முதல்ல இந்த நம்ம 25 கொடுத்தாலும் சரி இல்லை 50 கொடுத்தாலும் சரி தார பொருள் நமக்கு அந்த அல்வா கட்டி தான். 90 கிட்ஸ் சாப்பிட்ட சுவையான அந்த தேங்காய் அல்வா நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். இது ம்
ஓ, மற்றதெல்லாம் செய்யறது எப்படின்னு தெரியும். ஆனா இது கொஞ்சம் ஈஸி.
ம்
கொஞ்சம் பொருள் இருந்தா காணும். முக்கியமா தேங்காய் பூவும் சீனியும் இருந்தாலே செய்யலாம்.
ம் ம்.
அதான் செய்வோம் போட்டு பார்த்து நாங்க.
ஓ, எனக்கு இப்போ சின்ன வயசுல உள்ள ஞாபகங்கள் என்ன, இது பள்ளி முட்டாசு, அடுத்தது இந்த தும்பி முட்டாசு, அடுத்தது அல்வா, அக்கர்கட்டி, அடுத்தது நைஸ், அது நிறைய வகையானது. இப்போ இந்த மைண்ட்ல இருந்து ஓடிக்கொண்டிருக்கு. அந்த அந்த அப்படியான சாப்பாடு இப்போ இல்லை.
இப்ப வருது இல்லையே தும்பி முட்டாசு இப்ப பம்பாய் முட்டாய்ன்னு வருது, அது நல்ல இல்லை அவ்வளோ.
இல்லை. ஓ, பிள்ளைகளுக்கு வந்து இல்லை. பம்பா ஓ ரொம்ப விட சொல்கிறேன்.
முதல் தும்பு தும்புமா இதுங்க, அதெல்லாம் தும்பி முட்டாசுன்ற.
அதே மாதிரி இப்போ நிறைய வகையான அந்த பழைய நம்ம சாப்பாடு ஒன்றுமே இப்போ இல்லை. அந்த காலத்தில் இந்த 50 சம் 25க்கெல்லாம் நாங்கள் அந்த அல்வா அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுனாங்க. காசு மறைஞ்சு போயிட்டு அந்த சாப்பாடு மறைஞ்சு போயிடுச்சு. இப்போ 25 இல்லை 50 இல்லை.
25 50 சமன்று இல்லை. இப்ப 10 ரூபாய்க்கு சாமான் விற்கிற பெரிய விஷயமா. 10 ரூபா கொண்டு போனா ஒன்றும் இல்லை. இப்ப 5000 ரூபா கொண்டு போனா 4 சாமானோட வாரங்க.
இந்த தேங்காய் பூ அல்வாவுக்கு பின்னால் எவ்வளோ கதை இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தேங்காய் பூ அல்வா எப்படி செய்யணும்னு பார்ப்போம்.
தேங்காய் திருவி கொண்டிருக்கோம். தேங்காய் பூ அல்வானே செய்ய போகிறோம். அதால தேங்காய் பூ நேரத்தோட திருவணும்.
ஓ,
முக்கியமான பொருளே அதுதானே.
நீங்கள் என்ன என்ன நம்ம பிளெண்டரில் அடி செய்கிறாங்க?
ஓ, அது என்னண்டா, இதை கொஞ்சம் காய வச்சு தேங்காய் பூவை பிளெண்டரில் சின்ன சின்ன பூவை அடிச்சு எடுக்காங்க.
ம் ம் ஆ
கொஞ்சம் அல்வாவுக்கு சேப்பா வரணும் தானே என்று நாங்கள் பிளெண்டர் யூஸ் பண்ணல.
ம் ம் ம்
கொஞ்சம் மோட்டில் போட்டு வறுத்து போட்டு உரல்ல அடிச்செடுப்போம்.
ம்
ஏண்டா பூ கொஞ்சம் இதுவும் பெருசாக தான் வருது.
ஆ ஆ
அதாவது வந்து இந்த அல்வாவுக்கு தேங்காய் திருவக்கோலை வந்து நம்ம கீழே இருக்கிற கரலண்டு சொல்லுவாங்க, அதை திருவக்கூடாது.
ஆ
வெள்ளை பூவை மட்டும் மேலால திருவி எடுக்கணும்.
ம்
ஏண்டா கரல் இருந்தால் கலரை மாற்றி போட்டுரும், அல்வாவுக்கு நல்லா இருக்காது கரல்.
ம் ம்
இந்த பிடிங்க கொஞ்சம்.
ம். சிற்றுண்டி வகைகளெல்லாம் அப்படி பின்னேரங்கள்லாம் சும்மா நம்ம ஃப்ரீயாக இருக்க டைம் சும்மா செஞ்சு சாப்பிடுவோம் வீடுகளில். வேறு டைம்களில் மதியம் அப்படி காலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் வேலையை வைப்பாங்க, சமைப்பாங்க, அப்படி பரவாயில்ல பாய்ப்பாங்க. எல்லாரும் ஃப்ரீயாக இருக்க டைம் முடியறதுக்குள்ள இது அந்த டைம் தான், ஈவினிங் டைம்.
நாங்கள் இதுக்கு இப்போ ஒரு தேங்காய் தான் எடுத்து நாங்கள் ஃபுல்லாக திருவிரிக்கோம் ஒரு தேங்காயையும் இப்படி.
காணுமா வருதுங்க.
ஓ, இந்த சைட்டில் இருக்கிற தூசிகள் எல்லாம் எடுத்து வெளியாக்கணும்.
இதுக்கு முதல்ல நீங்கள் எத்தனை செஞ்சுக்கலாம் தேங்காய் பால் இது?
ஒரு நேரம் தான் செஞ்சிருக்கேன்.
எனக்கு தேங்காய் பாலோட அக்கறை கட்டியாமல் இருக்கும். அக்கறை கட்டி செஞ்சாங்க எனக்கு.
செய்வோம் அக்கறை. ஓ செய்வோம். அடுத்த அக்கறை கட்டியா செய்வோம். சரி, இது திரும்ப
அது சதுரஞ்சரம் அப்படி என்ன கலரில் இருக்கிறது? ப்ரௌன் கலரில் இருக்குமே.
இந்த மில்க் டோவிர கலரில் அரிக்காங்க.
மில்க் கலரில் ஆகிக்கும். இல்லை மில்க் கலரில் சார், இந்த ஓட்டு கலரில் ஆகிக்குமா எனக்கு ஞாபகம்.
மில்க் டோவிர கலரில் கொஞ்சம் கடும் கலர் அரிக்கும்.
ஆ, மில்க் கலர் கொஞ்சம் கலர் ஆகிக்கும்.
இது மெல்லிய கலர் அரிக்கும், அவ்வளோதான்.
ஓ, இது தேங்காய் பூ இந்த சொப்டாக இருக்கும் கொஞ்சம். அப்படியே கையில் போட்டு வச்சோடனே கையில் அப்படியே இருந்து போயிடும்.
ஓ,
அது கொஞ்சம் கல்லாக இருக்கும்.
என்னண்டா தேங்காய் பூ வச்சு ஓட்டில் வறுப்ப கொண்டு போட்டு அடுப்பை பற்ற வைக்கும். தேங்காய் பூவை வறுக்கப்புறம் இதைத்தான் வந்து அல்வா செய்கிறதுக்கும் பயன்படுத்தப்படுறோம். கொஞ்சம் அடி கனவான மாத்திரம் வேண்டா இந்த அல்வா செய்கிறதுக்கு நல்ல பக்கண்டா அடி பத்தாது. என்னடா அடி பத்திக்கண்டா அந்த கரல் மாதிரி வந்துக்கண்டா அல்வாவுக்கு நல்லா இருக்காது.
அப்படியே.
ஓ, வரட்டப்புறாரு லிங்காதரன்.
ஆ இது
அதாவது என்னண்டா இதுல ஈரத்தன்மை போடுறதுக்காக தான் இப்போ வறுக்கும்.
ஆ ம்
ஏனண்டா உரல்ல போட்டு குத்தப்புறம் தானே ஈரமா இருந்துங்கண்டா பால் மாதிரி வரும், குத்துப்படாது.
ம் அப்படி என்ன? ஆ ஆ ஆ
இப்போ ஈரத்தன்மையை எடுத்துட்டோம்டா குத்தி போட்டு போடுறதுக்கு நல்லா இருக்கும். பிளண்டர் இருக்கிறார்கள், பிளண்டர்ல அடிச்சுட்டியலண்டா பக்கண்டு அடிபட்டு ரெடிமேட்டாகவும் இருக்கி.
ஆ ம்
நான் பார்த்துருக்கேன் கடையில் தேங்காய் பூ இப்படி ரெடிமேட்டாக இருக்கு அப்படியே.
ஆ ஓ தேங்காய் இருக்கு. ஓ
இது அப்படியானதுண்டா நீங்கள் இடிக்க இந்த வரல வறுக்க இந்த வரல அப்படியே போட்டு செய்யலாம்.
ம்
நம்ம இங்கே இருந்தது கிராமத்தில் எல்லாத்தையும் இயற்கையாக கிடைக்கக்குள்ள ரெடிமேட்டாக இருக்கிறத யூஸ் பண்ணுவோம். இன்னொன்று என்னண்டா இது கேஸில் வச்சு யூஸ் பண்ணுறது தான் இந்த பாத்திரத்தை வச்சுருப்பாங்க.
ஓ
எங்கிட்ட வேறு அடிக்கணமான பாத்திரம் ஒன்றும் இல்லை.
அதான் எடுத்து நாங்கள். ம்
அதால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேண்டி இதை எடுத்தேன். உங்கள்கிட்ட இதை விட நம்மட அடுப்பில் வச்சு பயன்படுத்தக்கூடிய மாதிரி நல்ல கனமான பாத்திரம் இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்க.
ம்
அடுப்பு பத்து உள்ள ஊதுங்க.
அடுப்பு பத்து இல்லைண்ணே.
என்னடா அப்புறம் கலர் மாறிடும்.
ஆ
அதால் இறக்கிட்டோம் நாங்கள். தேங்காய் பூவில் இன்னும் நிறைய ஸ்வீட் ஐட்டம் எல்லாம் இருக்கு.
ஆ ம் ம்
ஈஸி தான் செய்கிறது. அப்போ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். இது கொஞ்சம் வறுத்து வச்சிருக்கேன். சூடு ஆறணுன்னு உரல்ல போட்டு இடிக்க போகிறாரத்தான்.
அப்படிதான் இருக்கா பாப்போம். அப்படி ஓ வேணே 20 நிமிடம் போயிட்டுட்டா.
தேங்காய் அல்வாவுக்கு தேவையான எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ
சீனி, பட்டர், இது வந்து மில்க் மைட்டு டின்னுக்குள்ளே இருந்ததை கொஞ்சம் தான் எடுத்து வச்சிருந்தனால டீசுக்குள்ளே ஊற்றி வச்சிருக்கேன். அங்கால மில்க் பவுடர் எங்கிட்ட அங்கே தான் இருந்தது. உங்களுக்கு என்ன மில்க் பவுடர் யூஸ் பண்ண உங்கள்கிட்ட இருக்கோ அதை யூஸ் பண்ணலாம்.
இது இது
பிறகு இது வெனிலா எசன்ஸ் அண்டு இது வந்து ஃபுட் கலர்.
ஆ ஆ
நான் முதல் கேக் செய்கிறதுக்காக வேணும்.
ஆ இதானே.
நீங்கள் சாப்பாட்டுக்கு போடுற எதண்டானு யூஸ் பண்ணலாம். அடுப்பு சும்மா பற்றி கொண்டு இருக்கிற வேலை முடியல. தேங்காய் பூ இடிக்க போகிறதான்.
ஆ தனக்கு வேலை விட்டு பண்ணே. ம்
கொஞ்சம் சின்ன சின்ன அடிச்செடுப்போம்.
ஆ
நம்ம சீனியை அடுப்பில் வச்சு காய்ச்சுவோமா. 300 கிராம் அளவு இருக்கும் சீனி.
ம்
அதாவது ஒரு தேங்காய்க்கு 300 கிராம் அளவு சீனி எடுத்திருக்கேன். சீனியை போட்டு இதால் ஒரு கப் அளவு தண்ணி
ம்.
நல்லா அடிவெடுத்து சின்ன சின்ன வந்துட்டு இல்லை காணும்.
என்ன கொஞ்சம் எடுக்கணுமா?
இப்போ இந்த எண்ணத்துக்குள்ளே இறக்கி
இவ்வளோ இருக்கும் பாருங்க.
ஒரு கொதி வர தேங்காய் பூ போடுவோம். நல்லா கொதிக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் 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 ம்.
நல்லா கொதி வந்தது. இப்போ தேங்காய் பூ போடுவோம்.
அப்படியா?
ஓ போடுங்க, வலிச்சு போடுங்க. தேங்காய் பூவையும் சீனி பாகையும் சேர்த்து கலந்து கொண்டிருக்கோம். கைவிடாமல் கொஞ்சம் கலக்கணும். ஏண்டா அடி பிடிச்சிக்கண்டா அந்த கரல் மாதிரி இருக்கும், சாப்பிட விருப்பம் இல்லாத மாதிரி இருக்கும்.
கலர் வரும். ஆ ஆ ஆ. அது நம்ம அல்வா செஞ்ச மாதிரி இப்போ கட் பண்ணி தான் எடுக்கிறோம். அது. ஓ
ஓ இது கட் பண்ணி தான் எடுக்கணும். என்ன இது கொஞ்சம் ஃபுட் கலர்லாம் சேர்ப்போம். சின்ன பிள்ளைகளுக்கு தானே இது செய்கிறேன்.
ஓ
கலர் கலராக இருந்தால் தான் பார்க்க விருப்பம் வரும்.
வரும் வரும்.
எங்களுக்கு பச்சை கலரும் பிங்க் கலரும் தான் தெரியும். இப்போ என்னண்டா இந்த ஃபுட் கலரில் ஒரு கரண்டி எடுத்து தண்ணியில் கலந்து வச்சா பிறகு இதுக்குள்ளே விட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ, ஃபுட் கலரில் விட போகிறேனே.
ஓ இந்தாங்க இந்த கரண்டியால் இதுக்குள்ளே விட்டு.
வேண்டியா?
ஓ கொஞ்சமாக விடுங்க. ஆ காணும்.
காணுமா?
ஓ காணும்.
இது வர்றா?
ஓ அதுக்குள்ளே விட்டு
ம்
இது நாங்கள் கேக் செய்கிறதுக்காக வேண்டி வச்சுருந்தது.
விடுங்க.
தண்ணி கொஞ்சமாக விடுங்க.
ம்
ம் காணும்.
காணுமா?
ஓ கலந்து வைங்க இதுக்குள்ளே விடத்தானே.
ம்
உங்களுக்கு என்ன கலர் விருப்பம் வேண்டாலும் அந்த கலரை வேண்டி இதைங்க கொதிச்சு கொண்டு இருக்கு.
ம்
திக்காயிட்டு தேங்காய் பூவும் சீனியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் தேங்காய் பூவும் சீனியும் நல்லா கொதிச்சு கொண்டு இருக்கி. இப்போ வந்து நாங்கள் மில்க் பவுடர் போட போகிறோம். 4 கரண்டி மில்க் பவுடர் போட்டால் என்ன கொஞ்சம் இந்த பால் டேஸ்ட் இருக்கும்.
ம்
பால் மானே போடுறப்ப பால் டேஸ்ட் இருக்கும், இன்னும் கொஞ்சம் சுவையை கூட்டும் அல்வாவுக்கு. அதுக்காக இது விடுறோம். இது வந்து மா நல்லா கலந்து பட்டுட்டு பால் மாவு நல்லா கலவட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் கலர் விட போகிறோம், ஃபுட் கலர். இப்போ எல்லா இடமும் கலந்து விடுவோம்.
கலர் மாறுதுனே.
ஓ
இது இந்திய ஞாபகம் இருக்கு. இப்படி இப்படி தான் அந்த இருக்குண்டா பாரு அந்த தேங்காய் பால் உடனே கலர் மாறுது.
நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டிருப்போம்.
ஆ
கொஞ்சம் இன்னும் திக்கானது பிறகு பட்டர் கொஞ்சம் போடுவோம். மிருகாம இருக்கிறதுக்காக பட்டர் போட்டால் சொப்டா இருக்கும்.
ஆ ஆ
அந்த கடிச்சோடனே அந்த சொப்டா வரும் தானே, அதுக்காக அந்த பட்டர் விடுவோம்.
ஆ அதெல்லாம் மட்டும் இருக்கிறேனே.
ஓ பட்டர் கணக்கு இல்லை, 2 கரண்டி தான்.
ஆ
பட்டர் இல்லாத நெய்யும் விடலாம். எங்களுக்கு நெய் கிடைக்காததால நாங்கள் பட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் முதல் தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் திக்காயிருக்கு.
ம்
நான் இதை கிண்டி கொண்டிருக்கேன். இது வந்து என்னன்னா மில்க் டோவிக்கு நம்ம ஒரு தட்டுக்குள்ளே பட்டரை பூசி வெட்டின மாதிரி தான் இதையும் போட்டு வெட்டணும். அதையும் கைவிடாமல் கிண்டி கொண்டிருக்கணும். இதே நேரத்தோட பூசி வச்சா நமக்கு நல்ல எல்லா இடமும் படுற மாதிரி வடிவா வளைச்சி பூசி வைங்க. நெய் இருந்தால் நெய்யும் பூசி வைக்கலாம். எல்லா இடமும் வளைச்சி 4 பக்கம் பூசணும். இப்படி பூசினா தான் ஊற்றி வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கொண்டு வருது.
ஓ, இப்போ வந்து திக்காய் வந்திருக்கும். அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக பட்டர் 2 ஸ்பூன் போடப்படும். 2 ஸ்பூன் பட்டர். நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படியே மில்க் மைட் 2 ஸ்பூன் போடப்படும். இப்போ திக்காய் இது கொஞ்சம் சுவைக்காக வெண்ணிலா எசன்ஸ் விடுங்க.
எவ்வளோ வருது?
ஒரு மூடி விடுங்க. கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ். ஏலக்காய் பொடி இருந்தால் ஏலக்காய் பொடி போடுங்க. இது ஒரு சுவைக்காக தான். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு அல்வா. இன்னும் கொஞ்சம் கைவிடாமல் கிளறி திக்காகணுன்னு இறக்கும். இப்போ நல்லா திக்காக ரெடி ஆயிட்டு இப்போ இறக்க போகிறோம்.
முடிஞ்சேனா அல்வா?
ஓ, சூடாக இருக்க கூடயே தட்டுக்குள்ளே ஊற்றுங்க. அதே தட்டுல ஊற்றி சேப்பாக்கணும். எப்படி ஒட்டாம வடியுதுண்டு இப்போவே சேப்பாக்கி விடு. இந்தாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். தட்டுக்குள்ளே ஊற்றி மேலே சேப்பாக்கி வச்சிருக்கோம். கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு இதை வந்து வெளியில சூடாக இருக்க கூட தான் கொஞ்சம் சூடு மிதமான சூடாக இருக்க கூட கொட்டி கட் பண்ணி பீஸ் பீஸாக எடுக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் மிதிக்கணும்.
அதை தேங்காய் பூ அல்வாவை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எவ்வளோ எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. தேங்காய் பூ அல்வா அது சேப்பில் இருக்கிறேன். ஆனால் இதோட சின்ன இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி பார்ப்போம். நீங்கள் எங்கே பார்த்து பழகுனீங்க இந்த அல்வா செய்கிறது?
அம்மம்மா செஞ்சு காட்டணும்.
ஆ, அம்மன் காலத்துல அல்வா சாப்பிடுவாங்களோ?
முதல்ல நம்மட காலத்துல இருக்கி அப்ப எப்படி செய்யறேன்டா அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ஆ, யோசிப்பாங்க.
அப்ப செஞ்சுப்பாங்க.
ம்
ஒரு தரம் செஞ்சிருக்கேன் நான் வீட்டை.
ம் ம்
இப்போ இன்னொரு தரம் செஞ்சு சாப்பிடணுமென்ற ஆசையா இருந்தது.
ஓ <laughs>
பழைய ஞாபகம் வந்தது. அடுத்து இனி சித்திரை வருது, இனி ஃபுல்லா ஸ்வீட்டை ஐட்டமா ஒன்று ஒன்றா செஞ்சு வச்சா ஈவினிங் டைம்ல சாப்பிடலாமேன்னு போட்டு தான் ட்ரை பண்ணேன்.
ஆ, செய்வாங்க. நம்மளோட இயற்கையாக நம்ம வீட்டுகளில் செய்கிற இந்த கிராமிய சாப்பாடுகளும் அழிஞ்சு கொண்டே போகுது. அது மாதிரி சிற்றுண்டி வகைகளும் அழிஞ்சு கொண்டே போகுது அதோட சேர்த்து.
முந்தி கடைண்ட ஒன்று இருந்து கண்டா கூட இந்த சிற்றுண்டி ஐட்டம் தான் இருக்கும்.
அதிக மாதிரி முன்னுக்கு வந்து வரிசையில் அப்படி இருக்குன்னு.
அதுக்கு பிறகுதான் அடுத்த வீட்டு தேவையான என்ன இருக்கு. இப்போ போனா கடை வழியே இதெல்லாம் இல்லை. அந்த ஐஸ்கிரீம் நான் சொன்னேனே, அந்த பக்கெட்ல போட்டு இந்த ஐஸ் பழம் வந்து கறி வைக்கல, அதெல்லாம் தெரியும். இப்ப ஐஸ் பழம் வேண்டா பிராண்டான இதுகள் தான் பிள்ளைகளுக்கு தெரியும்.
இப்போ இருக்கிற சாப்பாடுகளுக்கும் இப்போ பழமையான நம்மளோட ஸ்வீட் ஐட்டங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசமானது. அப்போ இதை நீங்கள் செய்து கொடுக்கக்குள்ள உங்களுக்கும் இந்த பழைய ஞாபகங்களை தூண்டுற மாதிரி இருக்கும். தூண்டுற மாதிரி பழைய ஞாபகங்களை தூண்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதை தாண்டி சுவையும் அதிகம் என்ன.
அடுத்தது நம்ம இப்ப அந்த பழைய இனிப்பு இதுகளை காணாதால நமக்கே மறந்து போயிடுது. நம்ம இதெல்லாம் எல்லாம் சாப்பிட்டு இது நான் செஞ்சு சாப்பிட்டு நாளால இப்படி ஒன்று இருக்கின்றே நான் மறந்து போயிட்டு.
ஆ ஆ ஆ
இப்ப சும்மா நாங்க ரெண்டு பேரும் காய்ச்சி பிடிக்கக்குள்ள பழைய இது ஞாபகம் வந்தது.
ஆ கல்ச்சருக்குள்ள வந்து ஆனால் என்னண்டு இப்போ இன்னொரு சேலஞ்ச் ஒன்று நான் பண்ணுறேன் இதுக்குள்ள. இப்போ நீங்களும் சொல்கிறீங்க இவ்வளோ ஸ்வீட் தெரியுமெண்டு, இப்போ நானும் சொல்கிறேன் எனக்கு இவ்வளோ ஸ்வீட் தெரியுமெண்டு. ரெண்டு பேரும் சொல்லுவோம் வாரு அதிகூடிய ஸ்வீட் சொல்லுவோம் பார்ப்போம். அப்போ ஸ்வீட்டை பேர்களை நாங்கள் சொல்ல போகிறோம். இப்போ நானும் இப்போ பெஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்ச ஸ்வீட்டு சொல்ல போகிறேன். அப்போ என்னை விட வைஃப் கூட கூட சொல்கிறேன் வாடு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச ஸ்வீட் எல்லாமே சொல்ல போகிறேன். நான் முதல்ல நான் சாப்பிட்டேன் சின்ன வயசுல சாப்பிட்ட ஸ்வீட்லாம் சொல்ல போகிறேன். சரி, ரெடியா? ம். அப்போ நான் இப்போ இந்த ஸ்வீட்லேருந்தே ஆரம்பிக்கணும். நான் தேங்காய் பல்வா, பள்ளி முட்டாசு, அது என்ன நைஸ், அடுத்தது தும்பி முட்டாசு, அடுத்தது இது என்ன புளியம்பழ ஜேம், புளியம்பழ ஜேம் பேக்கெட், அடுத்தது இந்த பொம்மை கொட்டி ஓட்ட மாதிரி இருக்கு அந்த படம் போட்டது இது ஞாபகம் அப்படி சொல்ல நான் டக்குன்னு சொல்லல.
அப்ப எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறத நாங்க சொல்றோம்.
அப்போ நீங்கள் சில சொல்லுங்க. நீங்களும் சில சொல்லுங்க.
ஓ, எனக்கு ஞாபகம் அக்ருகட்டி, அக்ருகட்டி, முட்டைக்கோஸ்.
ஆ சொல்லுங்க. அகர்கட்டினே. ஆ
முட்டைக்கோஸ்ன்னு சொன்னா இந்த முட்டைக்கோஸ் இல்லை, கறியாக்குற முட்டைக்கோஸ் இல்லை.
ஆ ஆ ஆ
இது வந்து எப்படின்னு சொன்னா அல்வா மாதிரி தான் அப்படி பிடிச்சி பிடிச்சி மேஷ்மெலோ மாதிரி பிடிச்சி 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 வச்சிருப்பாங்க.
ம்
முதல் மேஷ்மெலோ வாரல்ல குறைவு, குலுக்குரோசா.
ஆ ஆ ஆ ம்
குலுக்குரோசாண்டா சீனி மேல ஓட்டு வந்துடும், இப்படி இழுத்தா அப்படி இழுவட்டு வரும் குலுக்குரோசா.
ம் ஆ ஆ ஆ தோழ வரந்தேன் நான்.
அப்புறம் தோடம்பழம் முட்டாசி, தோடம்பழம் முட்டாசி ஏன்டா அம்மா அப்பா பஸ் ஓடுனவர், அவர் எங்களுக்கு வேண்டி கொண்டு வந்திருக்காரு நல்லா தோடம்பழம் முட்டாசு எல்லாம்.
ம் ஆ ம் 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 ஆ
தோடம்பழம் முட்டாசுண்டா கலர் கலர் அரிக்கும், தோடம்பழத்துல சுளமாயிரு இருக்கும், அதால தோடம்பழம் முட்டாசி.
ம் ஓ சாப்பிடு, நானும் சாப்பிடு சாப்பிடு. வேற வேற
பிறகு வேற புளியம்பழம் முட்டாசி, அது சாப்பிடிக்கலோ புளியம்பழத்துல பருப்பு மாதிரி இருக்கும்.
புளி மிட்டாயா?
அது புளியம்பழத்துல பருப்பு மாதிரி இருக்கும், கடிச்சா உள்ளுக்குள்ள இனிப்பா இருக்கும்.
பருப்பு மாதிரி அந்த மிட்டாய். ஓ ஓ ஓ ம் ம் ஆ ம்
பிறகு என்ன பாலும் பழமும், பாலும் பழமும் குச்சில இருக்கும் பாலும் பழம்.
பால் மிட்டாய் குச்சியில் இருக்குன்னு, குச்சியில் இருக்கும், மேலே ரவுண்டாக இருக்கும். பேர் வந்து நான் அது பேர் மறந்து வச்சிருந்தேன்.
அது வேறு.
ஆ
இப்ப வந்து அதுக்கு பதிலா லொலிபப் வருது, லொலிபப் மாதிரி அது சின்ன இருக்கும்.
லொலி போட்டு வருது. ஆனால் முதல் பாலும் பழம் தான் வர்றது.
அப்புறம் சோக்கு, சோக்கு கட்டி என்று சொல்லுவோம், சோக்கு கட்டி என்று சொல்லுவோம்.
சோக்கட்டியோ? சோக்கட்டி. ஆனால் சோக்கட்டிலேயும் என்ன சின்ன இன்னொன்று இருக்குமில்ல, அப்படி நீட்டாக ஒன்று இருக்கும். சோக்கட்டி இந்த வள்ளியாக ஒன்று இருக்கும்.
ஓ, சின்ன ஒன்று இருக்கும், அதுதான் பாலும் பழம்.
அது என்ன? அது என்ன அப்படி
பாலும் பழமும் குச்சிலையும் வரும், அந்த ரவுண்டாவும் வரும்.
ரவுண்டாக அப்படி வரும் என்ன?
சோக்கு கட்டி என்று வந்தா நம்ம இந்த பிளாக் போர்ட்ல எழுதுவோம் சோக்கு மாதிரி, இது கலர் கலரா வரும்.
ஆ ஆ அடுத்து அடுத்தது பனாட்டு வரும்.
அதுல ஷேப்ல இருக்கும், ஆனா இனிப்பா இருக்கும்.
பனாட்டு மாதிரி கடைக்கு பனாட்டு வரும்.
ஓ பனாட்டு பனாட்டு வீட்டுலையும் செய்யறோம் நம்ம வீட்டுல இங்க கடையிலையும் வேண்டுற பனாட்டு.
பனாட் வேறு வீட்டில் சேரணுமா கடையில பாரு. வேறு
பிறகு அப்ப இருந்து டிப்பிரிக்கி டிப்பிரிப்பி.
டிப்டிப்பி டிப்டிப்பி தான் டிப்டிப்பி தான்.
ஓ டிப்பிரிப்பி வேண்டுற அப்ப 10 ரூபாய்க்கு வித்தவங்க டிப்பிடிப்பி.
ஓ ம்
பிறகு வேற என்ன
வேற எத்தனை எழுதி நீங்கள் என்னோட கூட சொல்லி அதுதான் உள்ளுக்குள்ள புதஞ்சு கிடக்கிற நினைவுகளோட வந்து பார்த்தீங்களா?
நான் தான் கூட சொல்லிக்கிறேன்.
விளையாட்டு மட்டும் இல்லை, எல்லாமே இந்த ஸ்வீட்டுன்றக்குள்ள பழைய நினைவுகள் நம்மளை அவ்வளவு ஞாபகங்கள் இந்த ஸ்வீட்டுக்குள்ள புதஞ்சிருக்கு பாருங்க. என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னொரு ஞாபகம் வந்து எனக்கு என்னன்னா, அந்த கொஞ்ச நாள் திருவோசா மாதிரி சமவோசா வேண்டு சொல்லி ஒரு வெள்ளை பாக்கெட் மாவு வந்தது.
ஆ
அந்த மாவை வந்து பிரட்டி சாப்பிட்ற இது திருவோசா மாதிரி. அதே மாதிரி பிஸ்கெட் ஒயிட் கலர்ல தந்தவங்க.
ஆ
அந்த பிஸ்கெட்டை வந்து கொப்பிக்குள்ள வச்சு இடிச்சு தூளாக்கி போட்டு வகுப்புக்கு கொண்டு வர பிஸ்கெட்டா தானே காணுவாங்க, தூள் எடுத்து சாப்பிட்றேன் இடிக்கிற வகுப்புக்கு.
அப்போ உங்களுக்கு இது அப்படிதான் உங்களுக்கு இப்போ உங்கள் பள்ளி போக்குள்ள உங்கள் அப்பா அவ்வளோ ஹாஜர் கொடுத்துரு?
அப்படி எல்லாம் ஞாபகம் இருக்கு. காசு ஒரு நாளும் தர மாட்டாரப்பா.
ஏ
காசு கொடுத்து பழக்க கூடாதான்னு சொல்லுவாரு.
ஏ
என்ன வேணும்னு கேட்டாலும் வேண்டி தருவோம், ஆனா காசு தர மாட்டேன்னு அப்பா சொல்லுவாரு.
ஆ அப்போ காசு எப்படி என்ன வாங்குற கடை போய்?
அப்ப சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள என்ன வேணும்னு கேட்டாலும் வேண்டி தருவார்.
ஆ
அப்பா வெளிநாடு போனதுக்கு பிறகு அம்மா மட்டும்தானே.
ஆ ஆ
அம்மா என்ன கேட்டாலும் நாங்க கத்துவோம் இறைவன் போட்டு அப்பா நீ அவரும் இங்க இல்லைன்றதால பிள்ளைகள் என்ன இருக்குதோ கொடுங்கன்னு. அதுக்கு பிறகு இருந்தா 10 ரூபா 5 ரூபா அப்படிதான் தருவாங்க. அதுக்கு மேலதான் அதுக்குள்ளே எல்லாம் அடங்கிரும்.
அப்பா வேலைக்கு போகக்குள்ள அப்பா சைக்கிளில் போய் பிடிப்பேன். அப்பா கடைப்படி வருவார். களுவாஞ்சிக்குடி தான் வேலைக்கு போகிறப்பா. எங்கள் அப்பா மிஷின் டிரைவர் அப்பா. அப்போ அப்பா வேலைக்கு போகக்கூடாது, ரோட்டுக்கு போய் நிற்பேன் நான். என்ன அம்மா போய் அப்பா வழி அனுப்புவாவு. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்றீங்க. வேலைக்கு போகக்குள்ள எல்லாரும் அப்படி தான். அம்மா கடப்பில் நிற்பாவு, அப்பா போவார் சைக்கிள் எடுத்துட்டு. அப்போ அம்மா போய் வழி அனுப்புவாவு. அப்போ முன்னுக்கு நின்று அது எதுக்காக அந்த ஒரு நல்ல குணத்துக்காக ஏன்னா அப்படிதான் எல்லாருமே முதல் நடைமுறை அப்படி.
நல்ல சகுனம்ன்றதை தாண்டி இப்ப நம்மள வீட்டுல அவ சந்தோஷமா வழி அனுப்பி ஒரு மன சந்தோஷத்தோட வெளியில போவோம்.
அப்போ சொந்த போட்டோம். ரெண்டு சொல்லுங்களா அம்மா வந்து வெளியில் நிற்பாவோ, அப்பா சைக்கிள் எடுத்து வருவார். வந்தோடனே அப்போ நான் ஓடிடுவேன் அதுக்குள்ளே. அப்பா வெளிக்கிட்டு நிற்பேன். பள்ளி ஸ்கூலில் யூனியன் போட்டு வெளிக்கிட்டு நிற்பேன். டக்குனு ஓடி போய் அப்பாட்ட போய் அப்பா 2 ரூபா காசு தாங்க ரெண்டு ரூபா அப்பாட்ட என்ன சில்லற அப்பாட்ட இருக்கோ 5 ரூபா குத்தி இருக்கு. முதல்ல 5 ரூபா குத்தி வாரது. 5 ரூபா குத்தி 10 ரூபா குத்தி இல்லை, முதல்ல 10 ரூபா குத்தி இல்லை, 5 ரூபா குத்தி தருவார். அப்பா 5 ரூபா தருவார், 2 ரூபா தருவார். அப்பா 2 ரூபா வாங்கிட்டு அப்படி கடப்புல வாங்குவோம். கடப்புல வந்து வெள்ளை வெள்ளோடு போட்ட வெள்ளை பள்ளி யூனியோட போய் 2 ரூபா வாங்குவோம் அப்பாட்ட. வாங்கிட்டு போய் அந்த 2 ரூபா வாங்கின பெரிய ஆனந்தம் நமக்கு. இன்றைக்கு நம்ம போலை படை வாங்கினா சரி ஏடு வந்து அதை நினைவுகளை நினைச்சு பார்க்குறேன். எனக்கு இப்பயும் இந்த மனசு கண் கலங்குற மாதிரி இருக்குது. அப்போ சுவையான எங்கள் தேங்காய் பால்வா சாப்பிட்றாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. செஞ்சு சாப்பிட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை சொல்லிட்ட சொல்லுங்க, எப்படி செய்யறது?
வந்து நேரத்தோட ஒரு தேங்காயை திருவி வச்சனாங்க.
ம்
அதாவது எங்கிட்ட பிளண்டர் இல்லைன்றால நான் ஓட்டுல ஓட்டு வறுத்து போட்டு உரல்ல இடிச்சு எடுத்தேன். உங்கள்கிட்ட பிளண்டர் இருக்குமெண்டா ஒரு தடவை நல்லா வெயில் எரிக்க போல தேங்காய் திருவி காய வச்சு போட்டு பிளண்டரில் சின்னனா பூ மாதிரி மெல்லிசா அடிச்சு எடுங்க. அடிச்சு எடுத்து போட்டு ஒரு தேங்காய்க்கு நான் 300 கிராம் அளவு சீனி எடுத்தேன். சீனியை ஒரு கப் தண்ணி விட்டு இதுக்குள்ளே அடிக்கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதுக்குள்ளே காய்ச்சிங்க. காய்ச்சி கொஞ்சம் கொதி, ஒரு கொதி வரக்கோல தேங்காய் பூ போடுங்க. தேங்காய் பூ நல்லா திக்காகி வரக்கோல கலர் விட்டேன் நாங்கள். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் யூஸ் பண்ணுங்க. எங்கிட்ட பிங்க் கலர் இருந்தது, நான் பிங்க் கலர் யூஸ் பண்ணேன். அது கொஞ்சம் நல்லா இறுகி வரக்கோல அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு 2 கரண்டி பட்டர் விட்டேன். அதே மாதிரி ஒரு டேஸ்ட்டுக்காக 4 கரண்டி பால்மா விட்டு, அதாவது உங்கள்கிட்ட அங்கர் இருந்தது, உங்கள்கிட்ட என்ன மா இருக்கோ அந்த பால்மா விடு. 4 கரண்டி பால்மா, 2 கரண்டி மில்க் மைட் எல்லாத்தையும் போட்டு கலந்து திக்காய் வரக்கோல ஒரு மணத்துக்காக ஏலக்காய் பவுடர் இருந்தால் ஏலக்காய் பவுடர் போடுங்க. நாங்கள் இந்த வெனிலா எசன்ஸ் விட்டோம். நாங்கள் நல்லா திக்காகி வந்ததுக்கு பிறகு இப்படி ஒரு பட்டர் பூசின தட்டில் ஊற்றி பீஸ் பீஸாக கட் பண்ணி ஆறினோடனே பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்தா தேங்காய் பூ அல்வா ரெடி.
எப்படி தான் அல்வா செய்கிறேன்னு சொல்லி இது சொன்னாவோ எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அப்போ நீங்களும் உங்கள் வீடியோ செஞ்சு பாருங்க. அப்போ இதில் நான் வீடியோ எப்படி பாரு.
ஓ
அப்போ தேங்காய் பூ அல்வா செஞ்சு நாங்கள் சாப்பிட்னாங்க. அப்போ எப்படி செய்கிறன்றது எங்கள் வைஃப் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ நீங்களும் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ சிம்பிளான வேலை இது, ஒரு அரை மணி நேரம் செய்யலாம், அரை மணி நேரம் செய்யலாம்.
ஓ
உங்களோட ஃப்ரீ டைம் நீங்களும் உங்கள் வீடுகளில் செஞ்சு பாருங்க. அப்போ சொல்ல வார்த்தையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த தேங்காய் பூ அல்வா.
ம் ம்
நானும் சாப்பிட்டு அதில் சுவையை அடைஞ்சுட்டேன். சாப்பிட்ற மட்டும் இல்லாமல் இந்த தேங்காய் பூ அல்வா பழைய நினைவுகளையும் பகிர்ந்து கொண்டாங்க உங்களோட. அப்போ நீங்களும் இதை கேட்டிருப்பீர்கள் எங்களோட பழைய நினைவுகள். அப்போ நிறைய ஸ்வீட்டுகள் பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது உங்களை பழைய ஞாபகங்களை உங்களுக்கு தூண்டிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.
பாய்.